அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இது உங்கள் முதலும் நீ முடிவும் நீ. நம்ம சேனலில் கொடுக்குற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோக்களும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமான ஒரு முக்கியமான ஸ்கீம் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தபால் நிலைய மாதாந்திர வருமான திட்டம், MIS scheme சொல்லுவாங்க, monthly income scheme. இது பார்த்தீங்கன்னா monthly some passive income generate பண்ணுற முக்கியமான ஸ்கீம். இது போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. இதை பற்றின முழுமையான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்கீமை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். உங்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்குது ஸ்கீம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு பதிவு பண்ணுங்கள். அது வந்து எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ தேர்ந்தெடுத்து போடுறதுக்கு. வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம மந்த்லி இன்கம் ஸ்கீமை பற்றி கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கலாம். அது என்ன பண்ணுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். அதோட அறிமுகம் பார்த்தீங்கன்னா MIS scheme வந்து ஒரு அரசு உத்தரவாதமான முதலீட்டு திட்டம். இதுக்கு வந்து நீங்கள் ஒன் டைம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்வெஸ்ட் பண்ணிட்டு அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பல்காக இருந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் வந்து வட்டி ஜென்ரேட் ஆகும். அது வந்து உங்கள் அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகும். இது வந்து ஒரு பாதுகாப்பான மற்றும் நம்பகமான திட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா இது அரசு உத்தரவாதமான திட்டம்ன்றதுனால இது வந்து ரொம்ப பாதுகாப்பான திட்டமாக கருதப்படுகிறது. இது வந்து மார்க்கெட் ரேட்டை பேஸ் பண்ணி டிபெண்ட்ஸ் பண்ணி இல்லை, அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பான திட்டம். என்ன government fixed interest rate set பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிரெடிட் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில். இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட திட்டத்தின் கால அவகாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள், அதாவது 60 மாதங்கள் வந்து லாக்கிங் பீரியடாக இருக்கும். இப்போ கரண்ட்டாக என்ன வட்டி விகிதம் போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 7.4% வட்டி விகிதம் வந்து போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து மாதந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்கள் சேமிப்பு கணக்கு வந்து செலுத்தப்படும். அந்த வர வட்டி பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட்ல வந்து கிரெடிட் ஆகும். வட்டி விகிதம் அரசு அறிவிப்புக்கேற்ப மாற்றப்படலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஸ்க்ளைமராக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதலீட்டு வரம்பு. தனிநபர் கணக்கு வச்சிருக்கவங்களுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 9 லட்சம் தான் வந்து டெபாசிட் பண்ண முடியும். அது நீங்கள் கூட்டு கணக்கு வச்சிருக்கீங்க, ஜாயிண்ட் அக்கௌண்ட்டை வச்சிருக்கீங்கன்னா அதிகபட்சம் 15 லட்சம் வரைக்கும் பண்ண முடியும். குறைந்தபட்ச முதலீடு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1000 ரூபாய் மடங்காக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கணக்கு வகைகள்லாம் இது அப்ளிகபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் கணக்கு வச்சிருந்தா அப்ளிகபிள் ஆகும். அதே மாதிரி கூட்டு கணக்கு அதிகபட்சமாக 3 பேர் கொண்ட ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து இது அப்ளிகபிள் ஆகும். அதே நீங்கள் சிறுவர் சிறுமி பெயரில் இருக்குன்னா நீங்கள் கார்டியன் மூலமாக வந்து அப்ளை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பணம் எடுக்க முடியுமா, அதாவது ப்ரீமெச்சூர் க்ளோஷர் வந்து அவைலபிள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே நீங்கள் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே எடுக்கிறீங்கன்னா 2% அபராதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் 3 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே எடுக்கிறீங்கன்னா 1% அபராதம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 5 வருஷத்துக்கு மேலே எடுக்க போறீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் தொகை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரீஇன்வெஸ்ட் பண்ண செஞ்சுக்கலாம். அப்படின்னா வேற ஏதாவது திட்டத்துக்கு நீங்கள் மாற்றிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வரி விதிப்பு, அதாவது டாக்ஸேஷன் ஏதாவது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா MIS ஸ்கீமில் கிடைக்கும் வட்டி வரி விதிப்புக்கு உட்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது வர ஸ்கீமோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வரி கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மந்த்லி மந்த்லி கிரெடிட் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில், அதுக்கு வந்து நீங்கள் வரி கட்டுற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் டிடிஎஸ்ல வந்து காட்ட முடியாது. அதே மாதிரி ஏடிசிக்கும் வரி விலக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு ஏற்றதுன்னு பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் நிலையான வருமானம் வேண்டுபவர்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்கீம். அதே மாதிரி ஓய்வு பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா சம் ரிட்டையர்டு அமௌண்ட் கிடைச்சிருக்கவங்களுக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து எங்கேயாவது கார்பஸில் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் போட்டால் அவங்களுக்கு மந்த்லி மந்த்லி வந்து சம் இன்கம் ஜென்ரேட் ஆகும். அது வந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குறைந்த அபாய முதலீட்டை விரும்புபவர்கள், அதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை ஈக்விட்டியில் போட்டால் சம் லாசஸ் இருக்கும், இல்லை ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் டிபெண்ட் பண்ணாமல் எனக்கு ஒரு ஸ்டேபிளான இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஸ்கீமாக இருக்கும்.
அதுக்கு அடுத்து இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு தேவைப்படும், அதுக்கப்புறம் பேன் கார்டு தேவைப்படும், அதுக்கப்புறம் 2 கலர் புகைப்படங்கள் தேவைப்படும், சேமிப்பு கணக்கு, அதாவது போஸ்ட் ஆஃபீஸோ இல்லைன்னா பேங்க்கோட சேமிப்பு கணக்கு தேவைப்படும். ஏன்னா வர இன்ட்ரெஸ்ட் வந்து அவங்களோட சேமிப்பு கணக்கில் தான் டெபாசிட் பண்ணுவாங்க. அதனால வந்து போஸ்ட் ஆஃபீஸோ இல்லை பேங்க் அக்கௌண்ட் சேமிப்பு கணக்கோ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே நீங்கள் ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அருகே உள்ள அஞ்சலகத்தில் வந்து நீங்கள் இந்த ஸ்கீம் வந்து ஓப்பன் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள். நீங்கள் எவ்வளோ பல்காக டெபாசிட் பண்ணுறீங்க, அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ மந்த்லி வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும், அதுக்கப்புறம் டோட்டலாக எவ்வளோ நீங்கள் இன்கம் ஜென்ரேட் பண்ணுறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் வந்து ஃபுல் டைமாக டெபாசிட் பண்ணிடுறீங்க. உங்களுக்கு மந்த்லி மந்த்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 308 ரூபாய் வந்து இன்கமாக வந்துட்டு இருக்கும். இது டோட்டலாக எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா 18,480 ரூபாய் வந்து ஜென்ரேட் பண்ணுவீங்க. 5 வருஷம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு 50,000 வந்து உங்கள் அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் பண்ணப்படும். அதே மாதிரி நீங்கள் 1,00,000 ரூபாய் வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 617 ரூபாய் கிடைக்கும். டோட்டல் இன்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 35,020 ரூபாய் வந்து கிடைச்சிருக்கும். அதே நீங்கள் 2 லட்சம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து 1,233. அதே மாதிரி டோட்டலாக வர இன்கம் பார்த்தீங்கன்னா 73,980 ரூபாய் கிடைச்சிருக்கும். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டேபிளில் போட்டு காமிச்சிருக்கேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் அக்கௌண்ட்டாக இருந்தால் 9 லட்சம் வரைக்கும் பண்ண முடியும். அப்படி நீங்கள் 9 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 5,550 ரூபாய் கிடைக்கும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3,33,000 ரூபாய் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவே கிடைச்சிருக்கும் இந்த ஸ்கீம் மூலமாக. ஒருவேளை நீங்கள் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 15 லட்சம் வரைக்கும் டெபாசிட் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் 15 ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா 9,250 ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக வந்து கிடைச்சிட்டு இருக்கும். இது வந்து உங்கள் அக்கௌண்ட் டேரெக்டாக கிரெடிட் ஆகும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,55,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு வந்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண 15 lakhs வந்து உங்கள் அக்கௌண்ட்டு கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ இது இப்படி தான் வந்து இந்த ஸ்கீம் ஒர்க் ஆகுது. இது மெயினாக பார்த்தீங்கன்னா யாரையெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு சம் பல்க் அமௌண்ட் வச்சிருப்பீங்க, இல்லைனா ஏதாவது தொழில் பண்ணிட்டு உங்களுக்கு சம் பல்க் அமௌண்ட் இருக்கும், அது எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு யோசிக்கிறீங்கன்னா இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.